உடம்பு உஷ்ணமா இருக்கிறவங்க அப்படியே கத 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 கதன்னு உடம்பெல்லாம் கொதிக்குது, உடம்பு உஷ்ணமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த பழம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு பழம் தினமும் சாப்பிட்டு வந்தா உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும், மூலாதார சூடு குறையும்.
ம் ம் உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பதகன் பேசுறேன். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்யா. எனக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்கய்யா, நல்லா இருக்கிறேன்.
மகிழ்ச்சி.
வழக்கமா நீங்க பலர்கிட்ட மூலிகைகளை கேட்டு கேட்டு நான் பார்த்துருக்கிறேன்.
ஆமா,
ஆனா எனக்கு தெரியும் உங்களுக்கு நிறைய மூலிகைகள் தெரியும்னு. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது. பின்னாடி இருக்கிற இந்த மரம் என்ன மரம், இதோட பேர் கூட எனக்கு தெரியல. இது பழத்தெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கு, சாப்பிடலாமா என்னன்னு உங்கள்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பா அதை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. நீங்க இந்த மரத்தை பத்தி எங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லுங்க.
கண்டிப்பா. நேரில் இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காமிங்க. இதுதான் இறங்கு அழிஞ்சல் அப்படின்ற ஒரு மரம். ஏர் அழிஞ்சலும் இருக்கு. ஏர் அழிஞ்சல் பார்த்தீங்கன்னாக்க அழிந்து வரும் தருவாயில இருக்குது. அதை கண்டிப்பா நம்ம மீட் எடுக்கணும். அதையும் நான் ஒரு வீடியோ போடுறேன். அழிஞ்சல்ல ஒரு சில வகைகள் இருந்தாலும் இந்த இறங்கு அழிஞ்சல் பழம் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய முன்னோர்கள் முதல் கொண்டு நம்ம சாப்பிட்ட ஞாபகங்கள் உங்களுக்கு தெரியும். இது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவோம். இது அதிகமா சாப்பிட்டாக்க தொண்டையில ஈரக்கட்டின்னு வரும் இல்லையா, நெருக்கட்டின்னு சொல்லுவாங்க, டான்சல்னு சொல்லுவாங்க, அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாமிட் வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னுவாங்க. ஆனா அளவோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு உங்ககிட்ட நான் பழத்தை சாப்பிட்டே சொல்ல போறேன். ஆஹ் இந்த பழம் எப்படி சாப்பிடுறது, இதனோட நன்மைகள் எப்படின்னு பழத்தை சாப்பிட்டே காமிக்க போறேன்.
சாப்பிடலாமா அந்த பழத்தை?
ரொம்ப அருமையா சாப்பிடலாம் கண்டிப்பா.
வாங்க முதல்ல போய் அதை சாப்பிடுவோம். ஐயா பழம் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டீங்க.
ஆமா,
இப்ப இதுல எது காய் எது பழம், எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது?
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இப்போ என்னுடைய கையில இருக்கு பாருங்க, இங்க ஜூம் பண்ணி காமிங்க ஐயா. இப்போ உங்க பச்சை கலர் இருக்குது இல்லையா?
இந்த இது ஆ சரி.
ஆமா, இது காய்ங்க ஐயா, சரிங்களா?
ஆ அப்ப அப்ப இது பழங்களா?
இல்ல, அது வந்து தருணக்காயின்னு சொல்லுவோம், மீடியமான காய் வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ காய் வெட்டு. ஆ ஆ
இப்போ இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, இதுதான் பழம்.
ஆ நல்ல ஒரு ஊதா நிறத்துல இருக்குது.
ஆமா, இதுதான் பழம். பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாரு, இதெல்லாம் பழம்.
ஓ பறிச்ச உடனே வந்துருச்சு.
ஆமா, இப்போ நான் உங்களுக்கு காய் எது, தருணக்காய் எது, பழம் எதுன்னு காமிச்சிட்டேன். இப்போ இதை சாப்பிடலாம். எப்படி சாப்பிடலாம்னா, இதை இதை பறிச்ச உடனே வந்துடும் பாருங்க.
ஐயா இது லிச்சி பழம் மாதிரி இருக்குது.
வந்துருச்சுங்களா? பாருங்க, இங்க பாருங்க, இங்கே பறிச்ச உடனே வந்துருச்சா? இங்க பாருங்க.
ஆமா, உள்ள அழகா பழம் இருக்குது.
ஆமா, இப்படி பறிச்சுக்கலாம்.
ம்
இங்க பாருங்க, இப்படி பறிச்சுக்கலாம். நான் பறிக்கிறேன் பாருங்க, இது மாதிரி பறிச்சுக்கலாம்.
அப்படி தொட்டாலே வந்துடுது.
ஆமா, இப்போ உங்ககிட்ட பறிச்சு உங்க கையில கொடுத்தாச்சு.
ம்
இப்படி பறிச்சுக்கணும். இதை இப்படி பண்ணா வந்துடும் பாருங்க, வெளியே வரும். இது ஆமா, இதுதான் சாப்பிடணும்.
முக்கு சளிப்பாய் மாதிரி அப்படியே பிடிச்சா வந்துடுது. ஆ அருமையா இருக்கு. ஒரே பழத்துல
இது வேண்டாம்.
இது சாப்பிடலாம். இப்போ இதனோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, புளிப்பு இனிப்பு ரெண்டுமே கலந்து வரும்.
ம் கொஞ்சம் துவர்ப்பும் இருக்கு.
ம் இது ஜெல்லி மாதிரி நல்லா அழகா டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
இதை சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டே இருக்கு சொன்னோம்.
ஆமா, உன்னோட நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப எவ்வளோ இருக்கு பாருங்க. இது ஃபுல்லா பழம் தான், நிறைய இருக்கு.
சார் நல்லா இருக்கு. இப்போ இந்த பழத்தை சாப்பிட்டா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்?
ம் அதாவது இதை சாப்பிடும் போது ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இது என்னென்ன பிரச்சனைகளுக்கு சரியாகும், இல்ல உடல்ல என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன நன்மை செய்யும்னு கேட்டிருக்கீங்க.
ம் ம்
இது அதிகமா சாப்பிடும்போது பாத்தீங்கன்னாக்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ம்
நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு பழம் வரையும் தினமும் சாப்பிடலாம், தவறு இல்லை.
ஓ ஆ
ரொம்ப ஒரு இருபது பழம் முப்பது பழம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு குளிர்ச்சி ஆயிடும். உடம்பு குளிர்ச்சி ஆச்சுனாக்க இங்க பாருங்க, இப்படி சாப்பிட்டு இப்படி சாப்பிடுறீங்க, சாப்பிட்டோம்னா உடம்பு குளிர்ச்சி ஆயிடுனா இந்த இடத்துல நெறிகட்டின்னு சொல்லுவாங்க, ஈரக்கட்டின்னு சொல்லுவாங்க, டான்சில்னு சொல்லுவாங்க, அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அதிகமா சாப்பிட்டா ரொம்ப அதிகமா சாப்பிட்டா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தலைவலி வர்றதுக்கு, வாமிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விட உடம்பு உஷ்ணமா இருக்கிறவங்க அப்படியே கத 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 கதன்னு உடம்பெல்லாம் கொதிக்குது, உடம்பு உஷ்ணமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த பழம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு பழம் தினமும் சாப்பிட்டு வந்தா உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும், மூலாதார சூடு குறையும்.
ம் ம் ஓ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இந்த வெள்ளப்படுதல் பிரச்சனை இருக்கவங்க, மூலம் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த வெயில் வெக்கையில நின்று வேலை செஞ்சு அடுப்புக்கிட்ட நின்று வேலை செஞ்சு ஆண்மை பிரச்சனை இருக்கிறவங்க, விதைப்பையில வந்து இந்த விந்தணு உற்பத்தி இதனால ஹீட்னால பாதிக்கப்படுற எல்லா வியாதிக்குமே இதை மருந்தா பயன்படுத்தலாம் போல தோணுது.
சொல்லுங்க. ஆமா, ஏன்னா ஈட்டுனால் ஏற்பட்ட அனைத்து வகையான பிரச்சனைக்கும் இந்த பழம் ரொம்ப அற்புதமான தீர்வா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, கடவுள் அந்தந்த மாசத்துல விளையிற காய்கறி அந்தந்த மாசத்துல தான் சாப்பிட சொல்கிறாரு, அந்தந்த மாசத்துல விளையிற பழத்தை அந்தந்த மாசத்துல தான் சாப்பிட சொல்லிருக்காரு.
ம்
ஏன்னா மனிதன் டிராவல் பண்ற அந்த காலநிலையில காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா? அப்போ உடல்ல பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில நேரத்துல உடம்பு ஹீட் ஆகும், ஒரு சில நேரத்துல கூலிங் ஆகும், ஒரு சில நேரத்துல ஹீட்டு இல்லாம கூலிங் இல்லாம ஒரு மாதிரியா இருக்கும். அதாவது என்ன சொல்றேன்னா, மிகையினும் குறையினும் நோய் செய்யும்.
ஆ
அப்போ ஒரு உடல்ல ஒரு உஷ்ணம் அதிகமானாலும் நோய் தான், குளிர்ச்சி அதிகமானாலும் நோய் தான். அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் சொல் சொல்லிட்டு போன ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த மூலிகை.
ம்
இந்த மூலிகை சாப்பிடும்போது வேற என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, குடல்ல இருக்கிற பூச்சி புழுக்கள் சாகும்.
ஆ
அதாவது தேவையில்லாத புழுக்கள் இருக்கு, பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மாத்திரை சாப்பிடுறாங்க இல்லையா, அதுக்கு பதில் இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா அந்த வேலையை அந்த பழம் செய்யும்.
ஆ ஆ ஓ
இன்னொன்னு, இன்னைக்கு நவ மூலங்கள்ன்றாங்க. உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், பிஸ்டுலா, ஆனஸ் பிசரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரத்த மூலம், இப்படி பல்வேறு வகையான பைல்ஸுக்கு இந்த பழம் வந்து ஒரு அற்புதமான தீர்வை தரும்.
ம்.
ஏன்னா மூலாதார சூட்டையும் சரி பண்ணுது, உடல் சூட்டையும் சரி பண்ணுது, குடல்ல இருக்கிற இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணணும் போது இது அற்புதமா வேலை செய்யக்கூடிய ஒரு பழமா இருக்கும்.
நல்லது நல்லது.
இது மட்டும் இல்ல, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை லைட்டா இருக்கு அப்படின்றவங்களுக்கு கல்லீரல் ஈட்டாச்சு, அதாவது கல்லீரல் உஷ்ணமாகறதுனால பிலிருபின் ஒரு சிலருக்குலாம் ஏறும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஆ மஞ்சள் கமலம் வரவங்களும் இதோட சேர்த்து கீழே நல்லி வெள்ளக்கரிசலாங்கண்ணி, அப்புறம் சோத்து கத்தலுடைய அந்த தண்டு, இது மாதிரிலாம் சாப்பிடலாம்.
மஞ்சா காமால வருவாங்க. ஓ
நான் ஒரு வீடியோ சொல்றேன். இந்த லைட்டா இருக்கு, அதாவது கல்லீரல் சூடா இருக்கு, பிலிருபின் மட்டும் கொஞ்சம் எலிவேட்டடா இருக்கு, அப்புறமா ஏஎஸ்டி ஏஎல்டின்னு வாங்கல, அந்த எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி கொஞ்சம் அதிகமா இருக்குன்றவங்களுக்கு இந்த பழத்தோடு சேர்த்து ஒரு சில உணவு முறைகள் பத்தி மறந்தோம்னா அதையும் சரி பண்ணும்.
ஓ சூப்பர்.
அதே மாதிரி ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல கொலஸ்ட்ரால் குறைக்கக்கூடிய மருத்துவ குணம் அதிகமா இருக்கிறதுனால ஹார்ட்டுக்கு மட்டும் இல்ல, எல்டிஎல்னு சொல்லுவாங்க,
நீங்க சொல்றதை பார்த்தா உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே இந்த பழம் பல நன்மைகள் செய்யும்.
ரொம்ப நல்லதுதான், ரொம்ப நல்லதுதான். இது மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இந்த பழத்தை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வா கொடுக்கும். ஆஹ் ஐயா, நான் என்ன சொல்ல வரேன்னா, மருத்துவம்ன்றது ரொம்ப எளிமைங்கய்யா.
ம்
அதை புரிஞ்சுக்கினா அதை விட எளிமை.
ம்
அதே மாதிரி நோயின்னு ஆஹ் ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா ஒரு முன்னோர்கள் மட்டும் இல்ல, சித்தர்களும் சொல்றாங்க, ஆதியிலே நோயும் இல்லை பிணியும் இல்லை, மனுஷனால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த நோய்ன்றாங்க.
ம்
ஏன் அப்படின்னா, ஏன் உருவாக்கினா அவனுடைய வாழ்வியல் மாறி மாறி போச்சு, அவனுடைய உணவியல் முறை மாறி போச்சு, அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, சர்வீத உணவு அவருடைய வாழ்க்கை முறையில் இல்லை.
கண்டிப்பா இல்லை,
அதனாலதான் இந்த நோய்கள் மனுஷனை உருவாக்கினாங்க சொல்றாங்க. அதனாலதான் கடவுள் படைச்ச படைப்புல ஒரு மனுஷனுக்கு நோயும் இல்லை பிணியும் இல்லைன்னே சொல்லிட்டாங்க.
பின்னியும் இல்லை. ம்
அப்ப அது ஒருவருக்கான சாத்தியக்கூறுகள் நம்முடைய நான் சொன்ன மாதிரி உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு இதெல்லாம் மாறினதுனால நோய்கள் வரதான் செய்யும். இப்ப அந்த நோய்களை வந்தா எப்படி சரி பண்ணணுன்றதும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, ஒரு அற்புதமான அழிஞ்சல் மரம் தான் காமிச்சிருக்கேன்.
ம்
இந்த அழிஞ்சல் பாத்தீங்கன்னாக்கா இறங்கு அழிஞ்சல், ஏறு அழிஞ்சல் பாத்தீங்கன்னாக்கா வேற மரம் இருக்கு, அது நான் காமிக்கிறேன்.
ம்
அப்ப இது மாதிரி பழங்கள்லாம் சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், உடலுக்கு எந்த கெடுதலும் செய்யாதுங்க.
ம்
இப்போ நீங்க தேவையில்லாம நிறைய ரசாயனம் கலந்த உணவுகள் சாப்பிடுறதை விட இயற்கையா இருக்கிற இந்த பழங்களை சாப்பிடுறதுனால உடலுக்கு நன்மையை தவிர தீங்கு பெருசா இருக்காது.
ம்
அளவுக்கு மிஞ்சினால்தான் தீங்கு. அது தீங்காவும் தீங்காவும் நினைக்க வேண்டாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தலை சுத்தல் வருது, ஒரு வாமிட் வருதுனாலே உள்ள இருக்கிற பித்தம் வெளியே வரும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்படி நன்னுங்க. ரொம்ப சாப்பிட்டாக்கா இங்க நீர் கட்டி வந்துடும் சொல்லுவாங்கல்ல, ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்ட, கூலிங்கான பொருள் நிறைய சாப்பிட்ட, ஈரமான பொருள் சாப்பிட்ட, அதனாலதான் டான்சில் வந்துச்சு, ஈரக்கட்டி வந்துச்சு, குழந்தைகள் திட்டுற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு இந்த தொண்டையில கரகரன்னு இருக்கிறது லேசா வீக்கம் வருன்றதுனால தான் இதை யாரும் பறிக்காம இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆஹ் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய வெட்டை, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய வெட்டை
பெண் இன்னைக்கு பெண்களுக்கு இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு அந்த உடல் உஷ்ணம் தான் முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணம். இப்ப இதையும் சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் பாத்தீங்கன்னாக்கா இந்த அழிஞ்சல் பழத்துல இருக்கு. இப்போ நான் பேசிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹ் பேசிட்டே இருந்தாலும் பீச்சு சாப்பிட சாப்பிடணும் தான் தோணுது.
ஆமா, வீடியோ எடுக்குதேன்னு சாப்பிட முடியல.
நேர்களே, நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பழத்தை இதுக்கு முன்னாடி யாரும் பதிவாக போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பழம் எங்கே கிடைச்சாலும் தாராளமாக நீங்கள் ஒரு பத்து இருபது பழம் சாப்பிடலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயம் காலநிலையை பார்த்துக்கோங்க. உங்கள் உடல்நிலை ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுன்னா இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. உஷ்ணமாக இருக்குதுன்னா நீங்கள் சர்பத் குடிக்கிறதுக்கு பதிலாக இல்லை வேற ஏதாவது ஒரு குளிர்ச்சியான பொருளை சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை தாராளமாக சாப்பிடலாம். அவ்வளோ குளிர்ச்சி உடம்புக்கு. அதே மாதிரி ஆண்மை, குழந்தையின்மை பிரச்சனை, பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை, இவங்க எல்லாருமே வந்து இந்த பழத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆஹ் இவ்வளவு அற்புதமான தகவல்களை தெரிவித்த ஆரோக்கியதாஸ் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றி, நன்றிங்கய்யா.